வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு முக்கிய புள்ளியை அனுப்பி வைத்த முதலமைச்சர் ஸ்டாலின். சூடுபிடிக்கும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு யாரை அனுப்பி வைத்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
வரும்
வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் நேற்றைய தினம் பரிசீலிக்கப்பட்டன. அதன்படி மொத்தம் ஐம்பத்தி ஐந்து வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்ட நிலையில் போட்டியில் இருக்கும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் திமுக மற்றும் நாம் தமிழர் மட்டுமே. அதிமுக, பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இடைத்தேர்தலை புறக்கணித்துவிட்ட நிலையில் நாம் தமிழர் கட்சி சார்பில் சீதாலட்சுமி களம் காண்கிறார்.
இதற்கிடையே
இதற்கிடையே முக்கிய எதிர்க்கட்சிகள் இல்லாத நிலையில் வழக்கமான இடைத்தேர்தல் ஃபார்முலாவை இந்த முறை ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் பின்பற்ற வேண்டாம் என முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டிருந்ததாக கூறப்பட்டது.
அதாவது
அதாவது கடந்த முறை நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலும் சரி, சில மாதங்களுக்கு முன்பு நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் சரி, அங்கே அமைச்சர்கள் குவிக்கப்பட்டு அவர்கள் தலைமையில் மாவட்ட செயலாளர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் என திமுக நிர்வாகிகள் தொகுதியை தங்களது பணபலத்தால் குளிப்பாட்டினார்கள்.
அங்கே இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் தற்போது நடைபெறவுள்ள ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுகவிற்கு இணையான அரசியல் சக்தி எதுவும் போட்டியில் இல்லாததால் வழக்கமான இடைத்தேர்தல் பாணி வேண்டாம் என முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறிவிட்டார்.
இதனால்
இதனால் கடந்த ஒரு வாரமாக ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் திமுகவின் பிரச்சாரம் மிகவும் வித்தியாசமாக நடந்து வருகிறது.
அதாவது
அதாவது மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான முத்துசாமி, ஈரோடு திமுக எம்பி பிரகாஷ் ஆகியோர் வேட்பாளர் வி சி சந்திரகுமாருடன் கிளம்புகிறார்கள்.
அவர்கள்
அவர்கள் எந்தெந்த பகுதிக்கு செல்கிறார்களோ அந்தந்த பகுதி செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் ஆகியோர் மட்டுமே பிரச்சாரத்திற்கு வருகிறார்கள்.
காலை
காலை ஏழு முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது மணி வரை, பின்னர் மாலை மூன்று முப்பது மணியிலிருந்து ஒன்பது மணி வரை என ஒவ்வொரு வார்டிலும் வீடு வீடாக சென்று முத்துசாமி குழுவினர் திமுகவிற்கு வாக்கு கேட்டு வருகின்றனர். சந்துக்கு சந்து அமைச்சர்கள் டீ குடித்துக் கொண்டும் வடை சுட்டுக் கொண்டும் இருக்கும் இவ்வாறான இடைத்தேர்தல்கள் தற்போது இப்படி மாறிவிட்டது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் தற்போது திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது வியூகத்தில் சில மாற்றங்களை செய்ய முடிவு செய்திருக்கிறார்.
அதாவது
அதாவது எப்படியாவது இந்த இடைத்தேர்தலில் கடந்த முறை வாங்கியதை விட மிக அதிக ஓட்டுகளை ஈரோட்டில் வாங்கி காட்ட வேண்டும் என்பதில் சீமான் உறுதியாக இருக்கிறார்.
இதற்காக
இதற்காக ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிடாத அதிமுகவின் லோக்கல் முக்கிய நிர்வாகிகளிடம் நாம் தமிழர் சார்பில் சீமான் பேசி வருவதாக கூறப்படுகிறது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அமைச்சர்களை தீவிரமாக ஈடுபடுத்த வேண்டாம் என்ற தனது முந்தைய திட்டத்திலிருந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சில மாற்றத்தை செய்திருக்கிறார்.
அதன்படி
அதன்படி ஈரோடு இடைத்தேர்தலில் தேர்தல் களத்தை கவனிக்க அமைச்சர் எ வ வேலு அவர்கள் வர இருக்கிறார்.
அவர்
அவர் ஈரோட்டுக்கு வந்து கள நிலவரங்களை கவனித்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ரிப்போர்ட் தருவார். அதன் அடிப்படையில் திமுகவின் இடைத்தேர்தல் வியூகத்தில் மேலும் சில மாற்றங்கள் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது.
அதன் மொத்தத்தில்
மொத்தத்தில் தற்போது நடைபெற இருக்கும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஒன்றரை லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கருதுகிறார். இதன் காரணமாகவே தனது முந்தைய திட்டத்திலிருந்து தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சில மாற்றங்களை செய்து வருகிறார்.
இதன் ஈரோடு
கிழக்கு இடைத்தேர்தலில் தேர்தல் களத்தை கவனிக்க அமைச்சர் எ வ வேலு அவர்களை களமிறக்கியுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.